வணக்கம் நட்புகளே. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் உண்மையை பேசுகிறேன். நியாயமாக இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் வந்து பேச்சை கேட்டுட்டு அப்புறமா சொல்லுங்கள். அமிர்தம்மாவை பொறுத்த வரைக்கும் அமிர்தம்மா பாவம். ஏன்னு கேட்டிங்களா, இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு அந்த அம்மா வந்து எவ்வளவோ பாவம் பண்ணியிருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும்பாங்க. ஆனால் சூர்யா மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு அந்த அம்மா பாவம் தான் பண்ணியிருக்கு. ஏன்னு கேளுங்க, பெரியவங்க வயசானவங்கனாலே வீட்டுக்கு வந்து நல்லது தான் சொல்லுவாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, சாப்பாடை வேஸ்ட்டு பண்ணாத, சாப்பாடை நிறையா வந்து தேவையில்லாமல் வந்து குப்பையில் கொட்டுற, ஒரு நாளைக்கு வந்து இத்தனை கிலோ கறி இத்தனை கிலோ மீன்லாம் தேவையா, பிள்ளைகளை வந்து ஒழுங்காக வந்து அவங்கள டிவி பார்த்துட்டு நேராக நேரத்துக்கு தூங்க சொல்லு, நேராக நேரத்துக்கு அவனுக்கு இந்த விளையாட செல்லு கொடுக்குறியா கொடு, அதுக்குன்னு ஒரு டயம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குது, அதை தாண்டி அவங்கள ரொம்ப நேரம் முழிக்க வைக்காத, பாவம். அப்புறம் இதே மாதிரி தான் நாளைக்கு ஹாஸ்டல்லையும் போய் இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, நாங்கள் பகல் பூரா வந்து தூங்கிடுறாங்க. தூங்கிடுறாங்கன்னா கொஞ்சம் நேரம் தூங்குறானுங்க, நைட்டு பூரா விடிய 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 முழிச்சு மூன்றரை மணி நாலரை மணி அஞ்சரை மணி வரைக்கும் அந்த செல்ஃபோனில் உட்காந்துக்கிட்டு இந்த ப்ரீபேர் கேமை சுடு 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 சுட்டு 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 விளாண்டுக்கிட்டே திர்றானுங்க. இதை வந்து கண்டிக்கிறது குற்றமா? இப்போ இதே விஷயத்த நானும் தான் கண்டித்தேன். அப்போ பிள்ளைகளை வளர்க்குற லட்சணம் எப்படி இருக்கணும்? இதே மாதிரி அந்த அம்மா என்ன சொல்லுச்சு, ஏம்மா இவங்க இப்படி பகல் பூரா தூங்குறானுங்க, நைட்டு பூரா விளாடுறானுங்க, இதனால வந்து நாளைக்கு ஸ்கூலுக்கு போனாலும் ஹாஸ்டலில் போனாலுமே இதே மாதிரி தான் இந்த கோகுலுங்கிறவன் பகல் பூரா தூங்குவான், நைட்டு பூரா முழிச்சிருப்பான், தூக்கம் வராமல் ஹாஸ்டலில் தவிப்பான். எதுக்குமா உனக்கு இந்த வேலை? அவனுங்களுக்கு நேராக நேரத்துக்கு நீ இப்போ பழக்கிற பழக்கம்தான். இதில் இன்னும் ஒரு விஷயம் தெரியுமா, சண்டை எதுக்கு மெயினாக வந்துச்சுனாலே செல்ஃபோன் வந்து ரெண்டு ஃபோன் வேணுமா. என்னென்னா திலீபா கிட்ட ஒரு ஃபோன் ஆல்ரெடி இருக்குது. அதுவே வந்து என்னை ரொம்ப ப்ரெஷர் கொடுத்ததுனால தான் நான் வந்து சரின்னு சொல்லி வாங்கி கொடுத்தேன். லீவ் முடிகிற வரைக்கும் அவங்க வச்சு விளாடட்டுங்க, ஒரு செல்லை வச்சு ரெண்டு பேரும் விளாடுவானுங்க, ஆளுக்கு ஒன்று கூட வேணாம் அப்படின்னு சொன்னதுனால சரின்னு சொல்லி நான் தான் வந்து இந்த செல்ஃபோனையே வாங்கி கொடுத்தேன். இதை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆளுக்கு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் விளாடுங்கடான்னா இந்த திலீபாங்கிறவன் ஃபோனை கையில் வாங்கினான்னா கொடுக்கவே மாட்டேங்கிறான். அப்போ அவன் என்ன செய்கிறா, கோகுல் என்ன பண்ணுறான், அம்மாவோட ஃபோனை பிடுங்குறான், சூர்யாவோட ஃபோனை பிடுங்குறான், எனக்கு கொடு, அவன் விளாட விட மாட்டேங்கிறான் அண்ணே அப்படின்னு சொல்லி அழுகிறான். அப்போ இவன் என்ன பண்ணுறா, அதனால் வந்து லைவ் போடுறது, வீடியோ எடுக்கிறது, எட்டு நிமிஷம் வீடியோ எடுக்கிறது எல்லாமே இவளுக்கு வந்து கெட்டு போயிடுது. எதுலேயுமே லைவ் ஒழுங்காக வர்றதில்லை. உங்களுக்கே தெரியும், இவங்க ஸ்கூலை விட்டு லீவுக்கு வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் லைவ் வந்து ஒழுங்காக போடுறதில்ல. காரணம், செல்ஃபோனை இவங்க விளாண்டு விளாண்டு சார்ஜ் போடாமல் பேட்டரியும் இறக்கி விட்டுறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்க அம்மா விஷயத்துக்கு வருவோம். இதை வந்து கண்டிக்கிறது ஒரு குற்றமா? பெத்த தாயா அந்த அம்மா சொன்ன விஷயம் நல்ல விஷயந்தான். படிக்கிற பயல்களை பகலில் வந்து தூங்க விடாத, நைட்டு பூரா விளையாட விடாத, இதனால் பாதிப்பு யாருக்கு? அவனுங்களுக்கு தான். நாளைக்கு இதே ஷோவுக்கு ஸ்கூல்லையும் போய் தூங்குவான். அப்போ நாளைக்கு அவன் படிப்பு கெட்டு போகும்னு சொன்னது ஒரு குற்றமா? கிடையாது. அதே மாதிரி சாப்பாடை வேஸ்ட் ஆக்காதன்னு சொன்னது ஒரு குற்றமா? கிடையாது. இதே மாதிரி தேவையில்லாமல் கறி மீன் வாங்கினா உங்கள் தேவைக்கு வாங்குங்க, எதுக்கு தேவையில்லாமல் நிறையா வாங்கி குப்பையில் போடுறீங்கன்னு சொன்னது ஒரு குற்றமா? கிடையாது. ஆக அந்த அம்மா மேலே ஒரு தப்புமே கிடையாது. அந்த அம்மா ஒரு நல்ல பொம்பளை தான். இந்த தான் பிறந்தது, இந்த அம்மா வயிற்றுல போய் பிறந்துட்டான். பிறந்தது சரியில்லை, சரியா? பிறப்பு சரியில்லைன்னு சொல்லலை, பிறந்தது சரியில்லை. நல்ல பிள்ளையாக இருந்தால் என்ன சொல்லணும்? பெரியவங்க. நான் என்ன சொன்னேன், நாளைக்கு நானே வந்து இப்போ இவளுக்கு என்ன தெரியுமா, அம்மாவை வந்து கூட வச்சுக்கிட்டா, நான் ஒரு வார்த்தை விட்டேன் தெரியுமா போன வாரம், அம்மாவை வந்து கூட வச்சுக்கிட்டால் இதனால் வந்து நான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீனஸ் கிடைக்கிது. அம்மாவும் மகளும் ஏதோ பேசிக்கிட்டு வீட்டில் இருப்பீங்க, என்னையை பற்றி சுற்றி வர்ற அந்த என்னையவே நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த மைண்ட் செட்டு, அதாவது நான் சுமி கூட போயிடுவேனோ, இல்லை இந்நேரம் சுமி கூட இருக்கேனோ, இல்லை வந்து நான் வந்து எல்லாம் வீட்டுக்கு என் வீட்டுக்கு செய்கிறேனோ அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் அம்மாவும் மகளும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கொஞ்சம் வெளியே வந்தேன்னா ஃப்ரீயாக இருப்பேன். நான் வீட்டுக்கு போக, ஜாமான் வாங்க, காய்கறி வாங்க, என் குடும்பத்தோடு கொஞ்சம் நேரத்தை செலவிட, இப்படியே என்னுடைய வாழ்க்கை போக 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 மாறும்போது இவளுக்கு என்ன ஆகுது, ஆஹா இவன் அம்மாவை கொண்டு வந்து நம்மக்கிட்ட விட்டுட்டு இவன் நேக்கா கலண்டுக்கிறானே, இது சரியில்லையே. இல்லை அம்மா இரு, அப்போ ஒரு விஷயம், அம்மா வீட்டில் இல்லைன்னா இவன் என்ன பண்ணுவான்னா இருபத்தி நாலு மணி நேரமும் என் நினப்புலையே இருப்பாள். என் நினப்புனா நான் எங்கே போகிறேன், நான் எங்கே வர்றேன், நான் என்ன பண்ணுறேன், சுமிக்கிட்ட எத்தனை தடவை பேசுகிறேன், ஃபோனை எடுத்து அதை நோண்டி பார்க்குறது, அது உள்ளுக்குள்ளே வந்து என்னென்ன நான் எவ்வளோ நேரம் பேசியிருக்கேன், நான் ஃபோனில் பேசினேன்னா வீடியோ காலில் பேசினேன்னா, சில நேரம் வீடியோ கால் பேசுவேன். அப்போ எதுக்கு வீடியோ காலும்பா, என் பேரன் வருவேன், அவன் அங்கேருந்து லாலாவை பார்க்கணும்னு சொல்லுவேன், சரி வாடான்னு சொல்லி அவன் கூட நான் வந்து கொஞ்சம் நேரம் வீடியோ காலில் பேசுவேன். அப்படின்னதுக்கு அப்புறம் தான் கம்முன்னு விடுவான். இல்லைன்னா இவளை மாதிரியே குறுக்கு புத்தி, சந்தேக புத்தி, இந்த வீடியோ கால்னாலே இவளுக்கு வந்து என்ன தோணும், வேறு மாதிரி தோணும். ஏதோ இவங்க ரெண்டு பேரும் ஆபாசமாக இவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்களோ பார்த்துக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இவளுக்கு ஒரு எண்ணம் வரும். அந்த மாதிரி கீழ்த்தரமான புத்தி வந்து எங்களுக்கு கிடையாது. ஏன்னா நாங்கள் பார்க்காததா, கணவன் மனைவியாக நாங்கள் அனுபவிக்காததா? இன்றைக்கி வந்துக்கிட்டு ஏன் நான் எதாக இருந்தாலும் நான் என் வீட்டுக்கே போய் பார்த்துட்டு போகிறேன். இவளுக்கு ஒரு ச டவுட்டு, அம்மா வீட்டுக்கு ஒரு போகிறாரு, வீடியோ போடுறாரு, அதே நேரம் சுமியும் அங்கே வந்து வீடியோ காலில் வருது, அப்போ இவங்களுக்குள்ளே என்ன கனெக்ஷன் அப்படின்னு சொல்லி இவளை மாதிரி ஒரு கூறுகட்ட சிரிக்கியை நான் பார்த்ததே இல்லைங்க. உண்மையிலே சொல்கிறேன். சந்தேகப்படலாம், அதுக்காக எப்படி சந்தேகப்படணுங்கிற ஒரு விவஸ்தை இல்லையா? கணவன் மனைவி ரெண்டு பேரும் நாங்கள் நாங்கள் எப்படினாலும் வீடியோ கால்லையே அப்படி நான் என் மனைவியும் நானும் பார்த்தாலும் பேசினாலும் உனக்கு என்ன வலிக்குது? அப்படி வேணும்னா நானே நேராக வீட்டுக்கு போய் என் மனைவியை பார்க்க மாட்டேனா? இவளுடைய நினப்பு, நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியுதா? நோட் பண்ணிக்கோங்க. இவளுடைய எண்ணம், அந்த மாதிரி வீடியோ காலில் அது வந்து உனக்கு தான் இருக்கும். இந்த மாதிரி கேவலமான புத்தி, இந்த துபாய்க்காரங்கிட்ட வந்து வீடியோ காலில் பேசுகிறது, அப்புறம் வேறு யார் யாருக்கிட்டேயோ நீ பேசுகிறது, இதெல்லாம் வந்து உனக்கு தான் வருமே தவிர எனக்கு வந்து சுட்டு போட்டாலும் வராது. அது எங்கள் பரம்பரைக்கே கிடையாது. சரியா? இவளுக்கு சந்தேகம் என்னாச்சு, பெத்த தாயை நம்ம கூட வந்து இவன் விட்டுட்டு இவன் போய் இவன் பொண்டாட்டி கூட அஜால் குஜால் பண்ணுறேன், இவன் போய் அடுத்து வந்து இப்போ தான் லேசாக வந்து தொட ஆரம்பிச்சிருக்கேன், அடுத்து வந்து இப்போ ஜிகர்தண்டா வாங்க வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன், அடுத்து டைரெக்டாக வந்து வேறு வேறு பொம்பளைங்க சமாச்சாரம், ஆம்பளைங்க சமாச்சாரம், முருங்கைக்காய் சமாச்சாரம் எல்லாமே நடந்துடும் அப்படிங்கிற எண்ணம் இவளுக்குள்ளே வந்துருச்சு. அதனால தான் அம்மா நீ கிளம்பு, நீ இருந்தன்னா இந்தால வந்து நான் நோட் பண்ண முடியாது, இந்தால நான் வாட்ச் பண்ணாதான் நாளைக்கு இவன் என்னைய விட்டு போகாமல் இருந்தாதான் இவன் சம்பாதிக்கிற வருமானத்தை நான் அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்ச முடியும், அதனால நீ கிளம்புன்னு சொல்லி வம்பா ஒரு வயசான ஒரு தாயை பற்றி விட்டா. நான் என்ன சொல்கிறேன், அந்த அம்மாவுக்குன்னு சொல்லி இருக்கிறதே ஒரே ஒரு பொம்பளை புள்ள நீ, ரெண்டு பசங்க இருக்காங்க, ஆனால் அவனுங்களும் சரியில்லை. ஒருத்தர்லாம் வந்து குடிச்சிட்டு எப்போ பார்த்தாலும் காலையில் ஆறு மணி ஏழு மணிக்கெலாம் குடிக்கிற கேஸ் அந்த கேஸ்லாம். குடிகாரன் என்றைக்கு ஒருத்தன் காலையில் எந்திரிச்சு ஆறு மணி ஏழு மணிக்கெலாம் குடிக்கிறானோ அவன் மோசமானவன், அவன் வந்து திருந்த மாட்டான். அப்படி ஒரு மகன். இன்னொரு மகன் அவர் என்னங்கிறது எனக்கு தெரியாது. பொம்பளை பிள்ளையாக இருக்கிறது நீ தான், உன்னையத்தான் அது ஆசையாக பார்க்குது, பேரங்க கூட கொஞ்சம் நேரம் கொஞ்சம் விளையாடணும் விளையாடணுங்குது, கூட இருக்கணுங்குது. இதுக்கு அவனுங்களை கூப்பிட்டு போகணுமா எங்கே இலுப்பூருக்கு, திலீப்பா நீ வா இலுப்பூருக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா அந்த அம்மா ஆசையில் தான் கூப்பிடுது. ஆனால் அவன் அவனுக்கு வந்து இங்கே டிவியை போட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோனை கொடுத்து விளையாட விட்டு அவனை ஏசிலேயே சொகுசாக வாழ வச்சு எப்போ பார்த்தாலும் இருக்கிறவனை ஒரு பத்துக்கு பத்து அந்த குடிசையில் போய் இருந்துன்னா இருப்பானா? ஆ இல்லை நீ தான் போய் இருப்பியா? நான் கேட்குறேன். ஆக மொத்தம் அந்த அம்மாவை வந்து அழா அழுதுருச்சு, அழாத குறைலாம் கிடையாது, அழுது நைட்டு பூரா அந்த அம்மா தூங்கலைங்க. நான் ரெண்டு தடவை ஒன்றுக்கு போகிறதுக்காக எந்திரிச்சு நான் போகிறேன், பார்த்தா படுத்துக்கிட்டு கண்ணீர் கண்ணீர் விட்டுக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டே கிடக்கு. எதுக்குங்க அழுகுறீங்க? அழுகாதீங்கங்க, உங்கள் மகளுடைய கேரக்டர் தான் உங்களுக்கு தெரியும்ல. இப்போ வந்து நீங்கள் வந்துட்டு வந்தப்போ அப்படி தான் பேசுவா. சூர்யாவை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா, இனிக்க இனிக்க பேசுவா, அப்படியே கட்டில் வாங்கி போடுவா, மெத்தை வாங்கி போடுவா, எங்கள் அம்மா இங்கே தான் பெர்மனெண்ட்டாக இருக்கும்பா. நான் இதில் ஏதாவது நான் சண்டை போட்டேன்னா உங்களுக்கே தெரியும். சரி, பெத்த தாய் உன் தாய், என் தாயத்தான் நான் பார்க்க முடியலை, என் தாயை கூப்பிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு சூர்யா வீட்டில் வச்சு பார்த்துக்கிறலான்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன் ஒரு டயத்தில். ஆனால் இவளுடைய குணம் எனக்கு தெரியும் நல்லா. எப்படி இவன் வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒழுங்காக இருப்பாள், அத்தை மா மாமி இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க, உங்கள் துணிமணியை கொடுங்க, நானே துவைச்சி தர்றேன், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி நடிப்பா. ஆனால் பதினோராவது நாள் இந்த கிழவி எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளேயே கிடக்கு, அனுப்பி விட வேண்டியதுதானே உங்கள் வீட்டுக்கு, வந்துச்சா இருந்துச்சா போக வேண்டியது தானே, உட்காந்துக்கிட்டு நம்மளுக்கு எதுக்கு தொல்லை அப்படின்னு சொல்லி சாடை பேசுவாள். சாடை பேச ஆரம்பித்தான்னு வைங்களேன் எனக்கு கோவம் வந்துடும். அப்புறம் தூக்கி போட்டு நாலு மிதி நங்கு நங்குன்னு மிதிப்பேன். இது எதுக்கு தேவையா? இதுதான் சொல்கிறது. இவகிட்ட வந்து யாருமே அண்டி இருக்க முடியாது.
இவ இவளுடைய பிள்ளைகளும் சரி ஹாஸ்டல், இவ புருஷன் இவ கூட இல்லை, இவங்க அம்மா வந்துச்சு இந்த ஒரே வாரத்தில் ஓடி போயிடுச்சு. மிச்சம் மீதி இருக்கிறது யார்? இந்த பாவப்பட்ட ஜீவன். நான் ஒருத்தன் தான், என் தலையில் தான் எல்லாம் வந்து விடியுது. இது நான் எல்லாத்துக்கும் நான் ஒருத்தன் தான். என்னையவும் இதே மாதிரி வேணான்னு சொல்லி கலட்டி விட்டா அம்மா தாயேன்னு உன் காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டுட்டு நான் போயிடுவேன். இதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் என்ன பண்ணுறா, என் காலை சுற்றின பாம்பாக கிடந்து என்னை வந்து என் குடும்பத்தோடையும் போக விடாமல், இவ கூடயும் நிம்மதியான வாழ்க்கை வாழாமல், மன உளைச்சலுக்கும் மன அமைதி இல்லாமல் ப்ரெஷர்லேயே வாழ வச்சுக்கிட்டு இருக்கா என்னைய. தேவையாது எனக்கு. நான் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னொன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க. இவ பிள்ளைகளை இப்பயும் சொல்லியிருக்கேன், வேணாம் இதோட ஹாஸ்டல் சகவாசத்தை விட்டுற சொல்லு. அவன் வளர்ந்துட்டான், டென்த்து போயிட்டான், அடுத்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூனா பிள்ளைய வந்து தனிமையில் இருக்கும்போது கெட்டு போயிருங்க. பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து உன் கூட வச்சுக்க. கோகுலையும் இப்போ பாரு, எவ்வளவு ரெண்டு பேர் வந்து வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு அவன் இந்த கோகுல திலீப்பாவுடைய ஒரு பத்து ஒரு மாதத்துக்கு முன்னால் உள்ள வீடியோவை எடுத்து பாருங்கள், எலும்பும் தோலுமா இருப்பான். கண்ணாமூலிலாம் உள்ளே போய் கிடங்கு உளுந்து போய் கிடப்பான். திலீப்பா எவனையும் பாருங்கள், கோகுலையும் பாருங்கள், நரம்பாக கிடப்பான். இப்போ ரெண்டு பேரையும் பாருங்கள். முந்தா நாள் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தா, அந்த ஏதோ இறால் கிரேவியோ அந்த பணியாரம் சுட்ட வீடியோவோ, அதில் பார்த்தீங்களா அவனை எப்படி இருக்கான், நல்லா புளிப்பமா. அதுதான் தாயோட அணைப்பில், தாயோட பக்குவத்தில், தாயோட உணவு தானே நேராக இருந்து கொடுத்து வளர்க்கும்போது அதோடைய வளர்ச்சியே வேறு, அவங்களுடைய தெளிச்சியே வேறு. ஏன் உனக்கு வலிக்குது? பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து உன் கூடயே வச்சுக்கிட்டு ரெண்டு பேரையும் இங்கேயே ஸ்கூலில் படிக்க வச்சு ப்ளஸ் ஒன் நல்ல ஸ்கூலு சேரு, அந்த பையில நல்ல ஒரு பள்ளிக்கூடத்தில் சேரு கோகுல, நான் போய் கூப்பிட்டு வர்றேன், உன் வீட்டில் வந்து விடுறேன், இல்லையா ஆட்டோ ஏற்பாடு பண்ணுறேன், உனக்கு என்ன வேணும் நான் செஞ்சு தரேன். நீ எல்லாத்தையும் மாற்றணும். உன்கிட்ட நீ உன்னுடைய சுதந்திரத்தை நீ எதிர்பார்க்குற. தான் வந்து தொல்லை இல்லாமல் அல்ல தொல்லை இல்லாமல் நிம்மதியாக வாழணும். அதுக்கு பிக்கல் பிடுங்கல் இருக்கக்கூடாது, பிள்ளைங்க கூட இருக்கக்கூடாது. இருந்தால் உன்னுடைய நிம்மதி போகுது. உன்னுடைய அந்த ட்ரிங்க்ஸ் குடிக்கிற அந்த பழக்கத்துக்கு இவங்க எல்லாம் முட்டுக்கட்டையாக இருக்காங்க. இப்போ எத்தனை நாள் ஆச்சு நீ உன்னால் குடிக்க முடியுதா? நீ குடிக்கிறதுக்காக குற்றாலம் போகிற மாதிரி இருக்குது. லோக்கலில் அவங்க கூட இருந்தால் குடிக்க முடியலைங்கிறதுக்காக தான் பிள்ளைகளை விட்டுட்டு இங்கேருந்து போய் குற்றாலம் போய் குடிச்சிட்டு வர்ற மாதிரி உனக்கு ஒரு சூழ்நிலை. இது நான் இப்போ நான் என்ன சொல்கிறேன், இது எனக்கு வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடாதான்னு நினைக்கிறேன். பிள்ளைய எப்பயுமே இங்கே இருந்தாங்கன்னா நீ குடிக்க மாட்ட, நல்லா இருவ, உனக்கும் இந்த புத்தி தெளிவு வரும், எனக்கும் கொஞ்ச நாளைக்கு உடம்பு தாங்கும். நீ குடிக்கிறதும் இல்லாமல் உன்னோட, அதாவது என்னமோ சொல்லுவாங்கள்ல, உன்னால் நான் கெட்டேன் என்னால் நீ கெட்டேங்கிற கதையா நீயும் உன் உடம்பை கெடுத்து என் உடம்பையும் கெடுத்துக்கிறதுக்கு இப்போ இருக்கிற மாதிரியே பிள்ளைய உன் கூடயே இருக்கட்டும். உங்கள் அம்மாவை திருப்பி கூப்பிடு, வரட்டும், உன் கூடயே வச்சுக்க. என்ன பெத்த தாய் தானே, சண்டை போட்டு கோவிச்சுக்கிட்டு போயிருக்கு, வாமா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார், நான் எதுவுமே சொல்லலை. இவ சொல்கிறான் நேற்று காரணம் என்னைய திட்டிருச்சான், நன்றி இல்லாமல் வந்து சிக்காவை வந்து தேவையில்லாமல் தப்பாக பேசிச்சு, அதனால தான் நான் கோவத்தில் அனுப்புனேன். என்னடி நடிக்கிற, நீ அனுப்புனது அதுக்கா? உனக்கும் உங்கள் ஆத்தாளுக்கும் ஆகவே ஆகாது. ஒரு வாரம்தான் எனக்கும் தெரியும் பிரச்சனை. நான் முதலே சொன்னேன் லைவில், இவளுக்கு ரெண்டு பேருடைய இதுவும் ஒரு வாரம் தாங்காது, பார்க்குறீங்களா? அடுத்த வாரமே சண்டையை போட்டு அவங்க ஆத்தா ஊருக்கு அனுப்பி விட்ருவான்னு சொன்னேன்னா அதே மாதிரி நடந்துச்சா? இதை தான் சொல்கிறது. இவளுடைய சுதந்திரத்துக்காக எல்லாரையும் பலிகடாவாக்குறது சூர்யா, இவளுடைய சுயநலத்துக்காக எல்லாரையும் பலிகடாவாக்குறது சூர்யா. நீ இதிலேருந்து மாறினா தான் உனக்கும் விடிவு காலம். வாழ போகிறது உங்கள் அம்மா வந்து நான் தான் என் தாயை இழந்துட்டேன் ப பார்க்க முடியாமல். ஆனால் நீயாவது உன் பெத்த தாயோட கடைசி காலத்தில் இருக்குது, எதை கர்ப்பப்பை வேறு இறங்கி போச்சு, பிரச்சனையாக இருக்குன்னு வேற சொல்கிற, கூப்பிட்டு வச்சுக்க, வச்சு நல்லபடியாக பாரு. அப்புறம் எதுக்கு நீலாம் கட்டிலு மெத்தை வாங்கின சொல்லு? தேவையில்லாத செலவு. ஒன்று வாங்கினா இப்போ அந்த கட்டிலு மெத்தையை ஒன்று தூக்கி விட்டுரு, உங்கள் அம்மா வீட்டுக்கு டாடா ஏசில் போட்டு அனுப்பி விட்டுரு. இல்லையா அந்த அம்மாவை இங்கே வர வச்சு கூட வச்சுக்க. ஏதாவது ஒரு வழி ஒரு தண்ணியில் ஊறு. இதுவும் வேணாம், ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்காத. ஒரு முடிவு எடுத்தால் கடைசி வரைக்கும் அதில் வந்து உறுதியாக இரு, சரியா? இதுதான் உனக்கு நான் கொடுக்குற அட்வைஸு. மக்களே, நான் பேசுனது ஏதாவது தப்பு இருக்கா? கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு வார்த்தை கூட மிஸ் ஆகாமல் க்ளீனாக பேசியிருக்கேன். கமெண்டில் வந்து நல்ல கமெண்ட்டை போடுங்க. நன்றி, மாலை சந்திப்போம்.